ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். நேற்று வந்து ஜீவா வந்து டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ட்ராவல் ஏஜென்சிக்கு போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மனோஜும் ரோகிணியும் உங்களை பற்றி விசாரிச்சுட்டு போனது அங்கே இருக்கிற பொண்ணு வந்து சொல்கிறாங்க. யார் வந்து விசாரிச்சா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த மாதிரி மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்றாங்க. ஓஹோ, இன்னும் வந்துட்டு அவன் வந்து அடங்கலையா, பேசாமல் அவன் பாட்டுக்கு இல்லாமல் இப்போ தேவையில்லாமல் என்னை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவன் கூட யார் வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார் அப்படின்ட்டு அந்த லேடி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நீங்கள் என்னோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, எங்கள் ரூல்ஸ் பிரகாரம் நாங்கள் எந்த கஸ்டமரோட டீட்டெயில்ஸும் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் வித்தவுட் their permission அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உங்கள் பாட்டி இறந்துட்டாங்களாமே, அந்த ரிச்சுவல்ஸ்லாம் முடிஞ்சதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஜீவா சொல்கிறாங்க, எனக்கு பாட்டியும் இல்லை தாத்தாவும் இல்லை, அவங்க வேறு யாரும் ஃப்ராடு, என்னை பற்றி விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இன்னொரு தடவை அவங்க வந்து கேட்டாங்கன்னா என்னோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, எங்களோட மோட்டிவே வந்து ட்ரஸ்ட்டு தான், அதனால் வந்து கஸ்டமர்ஸ் எங்கள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுவோம், யாரோட டீட்டெயில்ஸும் யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற லேடி வந்து சொல்லிடுறாங்க. இதே ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து அவங்க வண்டியில் வந்து ஏறுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க இல்லையா, ஜீவாவோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு பியூட்டி பார்லர் போகணும், இன்னும் அது அந்த இடத்துல தான் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்து இல்லை அங்கேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் முத்து வந்து கேட்குறாரு, ஏன் மேடம் நீங்கள் பியூட்டி பார்லர் போகணுமா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நுங்கம்பாக்கத்தில் பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க, நல்ல பார்லர் மேடம், ஆள் ஃப்ராடு தான், ஆனால் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும், நல்ல டேலண்டான பொண்ணு, அங்கேயே வந்து நீங்கள் போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிடும்னா தாராளமாக கூட்டிகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து சொல்கிறாங்க. வேறு எதுவும் இல்லை, நம்ம பார்லர் அம்மாவோட பார்லர் தான். சரின்ட்டு முத்துவும் கொண்டு போய் இவங்களை அங்கே ட்ராப் பண்ணிடுறாங்க. வெயிட் பண்ணவா மேடம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை லேட் ஆகும், நீங்கள் கிளம்புங்க, நான் கால் பண்ணால் மட்டும் வாங்க அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து முத்து காரில் போகும்போது யோசிச்சே போகிறாரு, அந்த பார்லர் அம்மா என்னெல்லாம் ஃப்ராடு தனம் பண்ணுது, ஆனால் முத்து நீ மட்டும் ஏன்டா இப்படி நல்லவனாக இருக்க, என்னவோ போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் காரில் வந்து போயிட்டுருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா வந்து மேலே பார்லருக்குள்ளார வராங்க. வந்ததும் பார்த்தீங்கன்னா உள்ளார ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்களை வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அடுத்ததாக இவங்க வந்து உள்ளே போகிறாங்க. இவங்களை பார்த்ததுமே வந்து ரோகிணி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. உடனே வந்து இவரோட இவளோட ஃபோட்டோவை தானே வந்து மனோஜ் வந்து காட்டினா, இவ தான் அந்த ஜீவாவாக இருப்பாளோ அப்படின்ற மாதிரி ரோகிணிக்கு வந்து டவுட் வருது. இந்த மாதிரி வந்து ஃபேஷியல் பண்ணணும், ஐப்ரோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஓ தாராளமாக பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்களை வந்து உட்கார வைக்கிறாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏதாவது கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள் ஃபேஷியலுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ரிங்கிள்ஸ் வந்துடுச்சு, இங்கே வந்து ஓவர் ஹீட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஜீவா வந்து அப்படியே ஃபாரின்லேயே பிறந்து வளர்ந்த பொண்ணு மாதிரி பேசுகிறாங்க.
உடனே ரோகிணி வந்து கேட்குறாங்க, ஏன் மேடம் நீங்கள் இந்த கண்ட்ரி இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் வந்து இந்தியா கிடையாது, இப்போ இங்கே ஒரு வேலையாக வந்திருக்கேன், நான் வந்து கனடாவில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ கனடா வந்துட்டு அதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. ஜீவா அப்படின்றாங்க. அதையும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளியில் போயிட்டு மனோஜ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. மனோஜ் எங்கே இருக்குது அப்படின்னதும் இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியலை பார்த்துட்டு வரேன், பணம் ஏதாவது கிடைக்குமான்ட்டு, ஆனால் யாருமே பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணம் கண்டிப்பாக கிடைக்கும், அதை கொடுக்குற ஒரு ஆள் வந்து இப்போ இங்கே தான் இருக்கா, உடனே கிளம்பி பார்லருக்கு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் அப்படின்னு கேட்குறாரு மனோஜ். அந்த ஜீவா வந்து இங்கே தான் இருக்கா, அவள் வந்து இந்தியா வந்திருக்கா போல, நீ வா உடனே கிளம்பி நம்ம பார்லருக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவளை விட்டுறாத, அதோ வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனோஜ் வந்து உடனே கிளம்புறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வர வரைக்கும் வந்து ஃபேஷியல் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டுருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனோஜ் வந்து வந்துடுறாரு. மனோஜை பார்த்ததுமே மனோஜ் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிறாங்க ஜீவா. ஆமாம் என்ன அப்படியே எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்லிட்டு பார்த்தியா, நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னை நான் வந்து எவ்வளோ நம்பினேன், இந்த மாதிரி வந்து என்னை வந்து எங்கள் அப்பாவோட பணத்தை தூக்கிட்டு என்னை அப்படியே நட்டாத்தில் விட்டுட்டு போகிற மாதிரி போயிட்டல, மண்டபத்துலேருந்து உனக்காக ஓடி வந்தனே, நான் என்ன ஆனேன் ஏதானேன்னு ஏதாவது வந்து கவலைப்பட்டிருப்பியா, எங்கடி என் பணம், முதல்ல என் பணத்தை திருப்பி கொடு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து இவளுக்கெல்லாம் என்ன வந்து மனோஜ் நீ வந்து இவ்வளோ பொறுமையாக பேசிட்டு இருக்க, ஏ எங்கடி பணம், முதல்ல பணத்தை கொடு அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்க நீ யார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவளுக்கு கேட்க எல்லா ரைட்ஸும் இருக்குது, அவள் வந்து என்னோடய ஒய்ஃபு, நல்ல வேளை நான் வந்து உன்னை வந்து கல்யாணம் பண்ணலை, இவ வந்து எனக்கு ஒய்ஃபாக கிடைச்சது என்னோட வரம், ரோகிணி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும், உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா என்னோட வாழ்க்கையே வந்து வேஸ்ட்டாக போயிருக்கும், எங்கே என் பணம் முதல்ல கொடு அப்படின்ற மாதிரி இவங்க இங்கே கேட்டுட்ருக்காங்க. உடனே அதுக்கு அந்த ஜீவா வந்து சுத்தமாக அவங்களாம் பயப்படுறதே இல்லை. அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன உன் பணம் உன் பணம்னு வந்து கேட்குற, அதுக்கு தானே நான் உன் கூட ஒரு வருஷம் இருந்தோம்ல, அதுக்கும் இதுக்கும் எல்லாம் சரியாக போச்சு, நீ என் கூட ஒரு வருஷம் வாழ்ந்துருக்க, அதை வந்து மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்துட்டு அதுக்காக நீ வந்து அவரோட பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிடுவியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ரோகிணி. இவனே ஒரு யோக்கியமே கிடையாது, பெரிய யோக்கியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கான், வந்து என்கிட்ட பணத்தை வந்து கேட்குறான், அவங்க அப்பாவை ஏமாற்றி தானே அந்த பணத்தை வந்து வாங்கினா, அதுவும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வேற ஏமாற்றி அந்த பணத்தை வந்து வாங்கிட்டு வந்தான், அந்த பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து அப்படியே மனோஜை பார்த்து முறைக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக மண்டபத்தில் என்ன நடந்ததுன்றதே ரோகிணிக்கு வந்து தெரியாது இல்லையா, அந்த பொண்ணு மீனா தான் அப்படின்றது எதுவுமே தெரியாது, அந்த பணத்தை காணோம் அப்படின்றது மட்டும்தான் மனோஜ் வந்து சொல்லி வச்சிருக்காரு. அப்படியே தெரிஞ்சாலும் ரோகிணி எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்கன்னு வைங்க. அதாவது இவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு வருஷம் அவனோட வாழ்ந்திருக்கேன், அதுக்கும் இந்த பணத்துக்கும் சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. அதை கூட ரோகிணி வந்து பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. அதெல்லாம் ஒரு விஷயமா, அதுக்காக அவரோட பணத்தை எடுத்துகிட்டு நீ வந்து ஓடிடுவியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ரோகிணி. எப்படி நல்ல ஒய்ஃப் இல்லைங்களா, இந்த ஒரு வருஷம் வாழ்ந்ததுக்கும் பணத்துக்கும் சரியாக போச்சு அப்படின்றாங்க ஜீவா. அந்த மாதிரிலாம் நீ வந்து சொல்ல முடியாது, ஆல்ரெடி உன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கே, இப்போ நீ பணத்தை கொடுக்குறியா என்னன்ற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மனோஜ் வந்து கழுத்தை நெரிக்க போகிறாங்க.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மேலே ஆல்ரெடி நம்ம தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, நீ வந்து போலீஸ்க்கு கால் பண்ணு, போலீஸ் வந்து விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்சா ஆட்டோமேட்டிக்காக பணத்தை வந்து கொடுக்க போகிறா அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, போலீஸ்க்குலாம் எதுக்கு கால் பண்ணுறீங்க, நீங்கள் சட்டப்படி இந்த மாதிரி என்னை மிரட்டுறதே வந்து தப்பு தெரியுமா, நான் வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்புறம் நடக்கிறதே வேறன்றாங்க. இந்த ஜிகனாவலெல்லாம் எங்ககிட்ட ஒன்றும் காட்டாத, ஆல்ரெடி உன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, இப்போ நீ நல்லா வசமாகவும் மாட்டிட்ட, பணத்தை கொடுக்காம நீ இங்கேருந்து நகரவே முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஜீவாவை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு கடைக்கு வந்து பூ கொடுக்கறதுக்காக போகிறாங்க. வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நோ பார்க்கிங்கில் தெரியாமல் நிப்பாட்டிட்டு போயிடுறாங்க. போனவங்க டக்குன்னும் வராமல் அங்கேருந்து லேடி வந்து சொல்கிறாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கடையை பார்த்துக்க மீனா, இதோ வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அவ்வளோ நேரம் கடையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் மீனா வந்து பார்க்குறாங்க, வண்டியை வந்து காணோம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள கேட்கும்போது வண்டியை பார்க்கலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்கே ஒருத்தவங்க வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, அண்ணன் இங்கே வந்து வண்டி நிப்பாட்டியிருந்தேன் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதாம்மா போலீஸ் வந்து வண்டியை தூக்கிட்டு போச்சு, இது வந்து நோ பார்க்கிங்மா, இங்கெல்லாம் வண்டியை நிப்பாட்டக்கூடாது, உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லிடுறாரு. ஐயோ போச்சு, தெரியாமல் எப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கடவுளே வண்டிக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி மீனா வந்து அழுதுட்டு சாமியை வேண்டிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீவாவை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க இல்லையா ரோகிணியும் மனோஜும். இப்போ வந்து போலீஸ் வந்து வந்துடுறாங்க. போலீஸ் வந்து வந்ததும் வாங்க சார், இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் என்னை வந்து அடைச்சி வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சார் உங்ககிட்ட ஆல்ரெடி நாங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கோம், இவரோட பணம் இருபத்தி ஏழு லட்ச ரூபாவை வந்து ஜீவான்ற பொண்ணு வந்து தூக்கிட்டு போயிட்டான்னு சொன்னோம்ல, அந்த ஜீவா வந்து இவ தான் சார், இவர்கிட்ட வந்து எங்களோட பணத்தை வந்து மீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜீவா வந்து சொல்கிறாங்க, சார் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இவங்க வந்து தேவையில்லாமல் வந்து பொய் சொல்கிறாங்க, நான் இவங்ககிட்ட இந்த பணத்தை நான் வந்து வாங்கிட்டு போனேன் அப்படின்றதுக்கு வந்து என்ன அத்தாட்சி இருக்குது, என்ன சாட்சி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஜீவா வந்து கேட்குறாங்க. உடனே போலீஸ் வந்து சொல்கிறாங்க, இருமா இருமா, அவங்க வந்து ஆல்ரெடி உன் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நாங்கள் விசாரிக்கணும், அந்த விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்கள் எங்கேயும் போக முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஜீவா சொல்கிறாங்க, இல்லை நாளைக்கே நான் வந்து கனடா போயே ஆகணும் அப்படின்றாங்க. இப்போ உடனே வந்து ரோகிணி சொல்கிறாங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு நீ எப்போ வேணால் கிளம்பி போ, யார் வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கிறதுக்காக ஜீவாவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டுடுறாங்க. இப்போ வண்டி எடுக்கிறதுக்காக மீனாவும் அதே ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீவா வந்து மறுபடியும் சொல்கிறாங்க, ஒரு வருஷம் அவனோட நான் குடும்பம் நடத்திருக்கேன், அதுக்கும் இதுக்கும் சரியாக போச்சு, பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணிகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணி வந்து சொல்கிறாங்க, நீ ஒரு வருஷம் இவரோட இருந்ததே அந்த பணத்துக்காக தானே, அப்படியே அந்த பணத்தை வந்து தூக்கிட்டு ஓடிடலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் முடியாது, பணத்தை எண்ணி வைக்காமல் நீங்கள் இருந்து ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து ஜீவாக்கு சரிக்கு சரியாக வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. ஏன்னா இவங்க ஒரு ஃப்ராடு, அவங்க ஒரு ஃப்ராடு, ஃப்ராடுக்கு ஃப்ராடு கரெக்டாக தானே இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்காக முத்துமே ஸ்டேஷன் வந்து வரப்போகிறாங்க. முத்து கண்ணில் வந்து இவங்க பட்டுட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ரோகிணி கிட்ட வந்து அந்த பணம் வந்து கையில் கிடைக்கக்கூடாது, அது வந்து அண்ணாமலையோட பணம். ஸோ அதனால் வந்து அந்த ஜீவா பணத்தை திருப்பி கொடுத்தாலுமே அது வந்து முத்துவுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.